வணக்கம் நேயர்களே, செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். பொதுவா சொல்லுவாங்க, ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா செய்தி மூலம் அவசியம் பார்க்கலாம், பார்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து சேர்ற பெரு செய்திகள்ல பெரும்பாலானவை வந்து ஒரு தவறான கட்டமைப்பு மூலம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த தவறான கட்டமைப்பை நீக்கி செய்திகளின் உண்மைத்தன்மையை உங்களுக்கு கொண்டு சேர்க்கும் ஒரு சிறிய முயற்சி தான் இந்த செய்தி மூலம். இதுல நான் ராமானுஜம் மற்றும் என் நண்பர் ரவிசங்கர். முதல்ல என்னோட நண்பர் வந்து ஒருவரி செய்திகளை துவக்குவார். சார், நீங்க சொல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவிசங்கர். என்னுடைய முதல் ஒருவரை செய்தி, ஜார்க்கண்டில் அமைச்சர் உதவியாளர் வீட்டில் கட்டுக்கட்டாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ரூபாய் இருபத்தி ஐந்து கோடிக்கும் அதிகமான பணம் அமலாக்கத்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. ஜார்க்கண்டில் வரும் மே பதிமூணு மற்றும் இருபது தேதிகளில் லோக்சபா தேர்தல் நடக்க உள்ளது. இந்நிலையில் மாநிலத்தில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அது அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். இதில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஆலம்கிர் ஆலம் அவருடைய உதவியாளர் சஞ்சு சஞ்சீவிலால் என்பவருடைய வீட்டில் பீரோவிலிருந்து கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. என்னுடைய இரண்டாவது செய்தி, நாற்பத்தி மூணாயிரம் கோடி நகை கடன் தர கூட்டுறவு வங்கிகளுக்கு அனுமதி. சென்னை உட்பட இருபத்தி மூணு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் நகை கடன் பதினைஞ்சு கோடி ரூபாய், சுய உதவி குழு கடன் ரெண்டாயிரம் கோடி ரூபாய், சிறு வணிக கடன் அறுநூறு கோடி ரூபாய், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ஐநூறு கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட உள்ளது. குஜராத்தில் முஸ்லிம்களுக்கு வாய்ப்பளிக்காத காங்கிரஸ். இது மூணாவது செய்தி. குஜராத்தில் நாளை நடக்கவுள்ள லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் ஒரு முஸ்லிம் வேட்பாளர் கூட இம்முறை போட்டியிடவில்லை. வழக்கமாக ஒரு தொகுதியிலாவது முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரை நிறுத்தி வந்த காங்கிரஸ் இம்முறை அந்த பாரம்பரியத்தை உடைத்துள்ளது. அக்கட்சி சார்பில் ஒரு வேட்பாளர் கூட போட்டியிடவில்லை. சார், நீங்க மற்ற செய்திகளை பத்தி சார்.
ஆஹ் என்னுடைய அடுத்த ஒருவரி செய்தி, நேபாள அரசின் புதிய நூறு ரூபாய் நோட்டின் வரைபடத்தில் மூன்று இந்திய பகுதிகளின் இடம் பெற்றது பற்றி மத்திய அரசு கண்டனம். அப்புறம் அடுத்த செய்தி, ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் பகுதியில் இந்திய விமானப்படை வீரர்கள் மீது தாக்குதல் நடந்தது. சமீபத்துல ஒரு வீரர் வீரமரணம் அடைஞ்சார், நாலு பேர் காயப்பட்டாங்க. ஆனா இது வந்து உண்மையிலே நடக்கல, இது பிஜேபியின் தேர்தல் ஸ்டண்ட் அப்படின்னு பஞ்சாபின் முன்னாள் முதல்வர் சரண்ஜித் சிங் சன்னி குற்றச்சாட்டி இருக்கார்.
அப்புறம் ஆறாவது ஒருவரி செய்தி, சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு தற்போது திகார் சிறையில் உள்ள பிஆர்எஸ் தலைவர் கவிதாவின் ஜாமீன் மனுவை டில்லி தனி நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. சார், இப்ப நீங்க விரிவான செய்தி சொல்லுங்க.
என்னுடைய விரிவான செய்திகள். இந்தியாவின் பணமில்லா பரிவர்த்தனை இது பன்னெண்டு பில்லியன் டிரான்சாக்ஷன் எட்டி இருக்கு. அதாவது ரொக்கமில்லா கொடுப்பனவுகளில் நாட்டின் வளர்ச்சியை எடுத்துரைத்த வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் என்ன சொல்லிருக்கார் அப்படின்னா, டிஜிட்டல் உள்கட்டமைப்பு குறித்து பல நாடுகள் இந்தியாவுடன் விவாதித்து உள்ளன. இது உலகில் நமது அடையாளத்தை காண்பிக்கிறது. இந்த இந்திய நாட்டில் ஒவ்வொரு மாசமும் பணமில்லாத பரிவர்த்தனை, அதாவது மொபைல் பேங்கிங் அந்த மாதிரி பண்ற இது பன்னெண்டு பில்லியன் டிரான்சாக்ஷன் பன்னெண்டு பில்லியன் டிரான்சாக்ஷன் எட்டி இருக்கு. ஜெய்சங்கர் என்ன சொல்றார் வெளியுறவுத்துறை அமைச்சர், பல நாடுகள் உள்ளன, அதுல எங்க எல்லா இடத்தையும் எங்கள் வணிகத்தை பற்றி நாங்கள் பேசி முடித்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய இந்தியாவுடைய டிஜிட்டல் உள்கட்டமைப்பு அதை பற்றி ரொம்ப பெருமையா பேசியிருப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் பன்னெண்டு பில்லியன் டிரான்சாக்ஷன் மொபைல் பேங்கிங் அது மூலம் நம்ம பண்றோம், பணம் இல்லாத டிரான்சாக்ஷன். ஆனால் அமெரிக்கால நாலு பில்லியன் தான் இது வரைக்கும் பண்ண முடியாது, அதுவும் வருஷத்துக்கு. நம்ம மாசத்துக்கு பன்னெண்டு பில்லியன் டிரான்சாக்ஷன் பண்றோம். நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மொபைல் பணம் உள்ள தொடர்பு குறித்து எங்களுக்கும் சந்தேகம் வந்தது. இதை ஜெய்சங்கர் சொல்றார். அதாவது கரெக்டா இது பணம் போய் சேருமா, யாருக்கு அனுப்பணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு போய் சேருமா அப்படின்னு சந்தேகம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுத்து, உலகின் முதல் ஐந்து பொருளாதாரங்களில் பொருளாதார நாடுகளில் இந்தியாவும் ஒன்னாயிடுத்து. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பற்றி உலகமே கவலைப்பட்டது, இந்தியா எப்படி முன்னுக்கு வர போறது அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு உலகின் வலிமை வாய்ந்த ஐந்து பொருளாதாரங்களில் இந்தியாவும் ஒன்றாக இருக்கு. அடுத்த இருபது ஆண்டுகளில் இந்தியாவின் கட்டமைப்பு வலிமையின் காரணமாக உலகளாவிய பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா ஒரு பெரிய பங்கை வகிக்கப் போகிறது அப்படின்னு சர்வதேச நாணய நிதியம் சொல்லியிருக்கு. கொரோனாவுக்கு பிறகு நிறைய நாடுகள் அந்த பொருளாதார வளர்ச்சியில மீண்டு வரல. ஆனால் இந்தியா மட்டுமே பொருளாதார கோவிடு அந்த கோவிடு பேண்டமிக் அப்புறம் ஏழு சதவீதம் வளர்ச்சி விகிதத்தை எட்டி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒன்று. நீங்க அடுத்த செய்தி உங்க செய்தி படிங்க சார்.
ஆ அடுத்தது வந்து இந்த காங்கிரஸ் முன்னாள் செய்தி தொடர்பாளர் ராதிகா கேரா அவங்க சமீபத்துல காங்கிரஸ்ல இருந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. அவங்களோட குற்றம் காங்கிரஸ் என்ன சொல்றதுன்னா, இவங்க சமீபத்துல அயோத்தி ராமர் கோவிலுக்கு போய் வழிபாடு நடத்தியிருக்காங்க.
ஓ,
அங்க வழிபாடு நடத்திட்டு இவங்க வந்து அந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் சமூக வலைதளங்கள்ல போட்டுட்டாங்க. இது வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுத்து காங்கிரஸ்ல.
சரி.
அதனால அவங்கள பத்தி கண்ணா பின்னான்னு கட்சி ஆட்களே அவங்கள மேல வந்து கடுமையான விமர்சனங்களே வச்சிருக்காங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு முன்னாடியே எல்லாரும் சொல்லியிருக்காங்க, காங்கிரஸ் வந்து இந்து விரோதி, ராமர் விரோதி, சனாதன விரோதின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் அப்பெல்லாம் கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா நான் பண்ணின ஒரு சின்ன தப்பு, ஆஸ் அ ஹிந்து நான் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன், போட்டோ போட்டதுனால என்னை போட்டு அப்படி இவங்க வந்து அந்த போட்டோ வீடியோ போட்டது மட்டும் இல்ல, வீட்டு வாசல்ல ஜெய் ஸ்ரீராம் கொடியையும் ஏத்திருக்காங்க. அவங்க கட்சி வேற, தனிப்பட்ட நம்பிக்கை வேற அப்படின்னு அந்த கட்சி விடல அவங்கள. அதனால கடுமையான குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்ல, இவங்க இன்னும் சில குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காங்க. என்ன வந்து மதம்ங்கிறது தனிப்பட்ட உரிமை, அதுல அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது. நான் ஒரு பெண் என்றும் பாராம என்ன ரொம்ப அராஜகம் பண்றாங்க இந்த கட்சிக்குள்ளேயே. நானும் காங்கிரஸ் கட்சிக்காரி தான், ஆனா கூட எனக்கு அதுக்கு சில பழைய நிகழ்ச்சியும் அவர் இது பண்றாரு. இப்ப rahul gandhi வந்து பாரத் ஜோடோ யாத்திரை பண்ணினாங்க. அந்த சமயத்துல இவங்களும் ஆஸ் அ மெம்பர் இவங்க அங்க போயிருந்திருக்கும் போது அங்க உள்ள சில பேரு குடி போதையில இவங்களை மிரட்டி இருக்காங்க. இவங்க அதோட பேரே சொல்றாங்க, யாரு இந்த மாதிரி பண்ணினாங்க, அவங்க கட்சிக்காரங்க. அவங்களே இவங்களை ஆமா குடி போதையில இவங்களை மிரட்டி இவங்களை ரூம்ல போய் அடைச்சு வச்சு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
கட்சிக்காரங்க.
இது வந்து இவங்க சச்சின் பைலட், ஜெயராம் ரமேஷ் போன்ற பெரிய காங்கிரஸ் தலைவர்கள்ட்ட இவங்க புகார் பண்ணா கூட அவங்க எதுவுமே இந்த மாதிரி அதை பத்தி அவங்க கண்டுக்காம இருந்துட்டாங்க. ஏன்னா அவங்க எல் அவங்க யாருக்குமே பிடிக்கல நான் வந்து ராமர் கோவிலுக்கு, ஏன்னா தேர்தல் சமயத்துல நீ எதுக்கு அந்த கோவிலுக்கு போன, நீ போனது மட்டும் இல்ல, அதை ஏன் சோசியல் மீடியா, அதாவது இவங்களோட உண்மையான நிறம் வெளிக்கொண்டு வர்றது.
ஓ,
அதாவது ஒரு பொறுப்புள்ள அரசியல் கட்சியா இருந்தா அது அவங்க தனிப்பட்ட உரிமை. நம்ம கட்சி என்ற முறையில வந்து வேற விஷயம், தனிப்பட்ட முறையில. ஆனா திருப்பி திருப்பி இதை வச்சு அவங்க டார்ச்சர் பண்றதுனால நான் வெறுத்து போய் இந்த இதுல இருந்து நான் வெளியில வரேன் அப்படின்னு போட்டு ரொம்ப மனசு நொந்து போய் தான் இப்ப வந்து காங்கிரஸ்ல இருந்து ஆட்கள் வெளியில வர்றது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுத்து. இப்ப தினம் நாலு பேர் போயிட்டு இருக்காங்க, எம்எல்ஏ எம்பின்னு போயிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அந்த காங்கிரஸ்ல இருந்து வெளியில வந்திருக்காங்க. இது வந்து சகிப்புத்தன்மை இல்லை இந்தியாவிலேன்னு கூச்சல் போடுறாங்களே இவங்க, அவங்க கட்சியிலே சகிப்புத்தன்மை இல்லை. இதே மாதிரி தமிழ்நாட்டுல கூட ஒரு பிர ஒரு பிரபல பெண் பட்டிமன்ற பேச்சாளர் அவங்க வந்து ராமர் கோவிலுக்கு போயிட்டு வந்து வீடியோ போட்டாங்க.
கண்டிப்பா.
சன் டிவி.
எங்க தமிழ்நாட்டிலையா?
டிவில போட ஆமா, தமிழ்நாட்டுல சன் சன் டிவில பேச்சாளர் அவங்க ராமர் கோவிலுக்கு போயிட்டு வந்து போட்டோ வீடியோ சோசியல் அதுக்கு அவங்க அந்த அவங்கள அந்த பேச்சு பேசியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் யார் அவங்களும் காங்கிரஸா?
பணி காங்கிரஸ் இல்ல, அவங்க அரசியல் கட்சி இல்ல. ஆனா சன் டிவில அடிக்கடி வருவாங்க பட்டிமன்றத்துல.
சரி,
அவங்க வந்து ஒரு பர்சனல், அவங்க போய் அதை இது போட்டோ போட்ட உடனே அவங்க மேல அவ்வளவு ட்ரோல் நடந்திருக்கு. இது வந்து என்ன தோணுதுன்னா, சகிப்புத்தன்மை இல்லைன்னு சொல்றவங்களுக்கே சகிப்புத்தன்மை இல்லை. அதனால இது வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மெசேஜோட இன்னைக்கு நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நேயர்களுக்கு.